மகர லக்கணம் மகர ராசிக்கு ராஜயோகம் தரும் திசை எது? ராஜயோகாதிபதி யார்? அவர் எங்கிருந்து அதிகமான நன்மைகளை தருவார்? யாரோட சேர்ந்திருந்தா அதிகமான செல்வத்தை தருவார்? அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல ராஜயோகம் தரும் திசைனா என்னங்க? எந்த ஒரு ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ அந்த ராசி அதிபதிக்கு இணையாக அல்லது அந்த லக்கண அதிபதிக்கு இணையாக அல்லது அவர்களை விட ஒரு படி மேலாக தன்னுடைய திசையில அதிகமான செல்வத்தையும் அதிகமான நன்மைகளையும் தரக்கூடிய அந்த திசைக்கு பேர் தாங்க ராஜயோகம் தரும் திசை. அப்படின்னா ராஜயோகாதிபதி அப்படிங்கிறவர் யாருங்க? எந்த ஒரு ராசிக்கோ லக்கணத்திற்கோ ஒன்று நான்கு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேந்திர ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும், ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்களில் ஏதேனும் ஒரு ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் என ஒரு கேந்திரத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் திரிகோணத்தில் ஒரு ஸ்தானத்திற்கும் அதிபதியாக ஒரே கிரகம் வரும். அந்த கிரகம் தாங்க ராஜயோகாதிபதி கிரகம். அப்படின்னா மகர லக்கணம் மகர ராசிக்கு ராஜயோகாதிபதி யாருங்க? மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் சுக்கிரன் தாங்க. ஐந்தாம் இடம் ஒரு திரிகோணஸ்தானம், பத்தாம் இடம் ஒரு கேந்திரஸ்தானம். ரிஷபம் ஐந்தாம் வீடாகவும் சுக்கிரனுடைய இன்னொரு வீடாகிய இந்த துலாம் பத்தாம் வீடாகவும் வருங்க. ஆக மொத்தம் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் மகர லக்கணம் மகர ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன் தான். அதனால சுக்கிரன் தான் இவர்களுக்கு ராஜயோக அதிபதி. சரி, இந்த சுக்கிரன் என்ன கொடுப்பார்? முதல்ல சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் என்ன, அவருடைய குணாதிசயம் என்ன? சுக்கிரன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர வேண்டியது பெண்கள்ங்க. அழகு நிறைந்த விஷயங்கள், பெண்கள், ஆடம்பரமான விஷயங்கள், ஆபரணங்கள், ஆடைகள், துணிமணி, ஜவுளி வியாபாரம், சொகுசான பொருட்கள், வண்டி வாகனம், பெரிய வீடு, பங்களா, காரு, பைக்கு, அதே மாதிரி டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, துணிகளை தைக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரி, அழகு கலை, விளம்பரம், மீடியா, வெள்ளித்திரை, சினிமா, இது மாதிரி சுக்கிரன் சார்ந்த அனைத்து விஷயங்கள்லையுமே இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர்களுக்கு அதிகமான செல்வத்தை தருவார் இந்த ராஜயோகாதிபதி சுக்கிரன். அதே போன்று இந்த ராசி லக்கணத்துக்கு ஆதிபத்திய அடிப்படையில் ஐந்தாம் அதிபதியாக வருகிறார். ஐந்தாம் இடம் வந்து என்ன தரும்? ஐந்தாம் இடம் தாங்க புத்திரர்களை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால இந்த சுக்கிரன் இவர்களுக்கு அதிகமான குழந்தைகளை கொடுப்பார். ஐந்தாம் அதிபதியாக சுக்கிரனே வர்றதுனால, ஒரு பெண் கிரகம் வர்றதுனால இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதே போன்று அந்த ஐந்தாம் இடம் தான் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், காதலை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். சுக்கிரனும் காதலுக்கு அதிபதி, இந்த வீடும் காதலுக்கு அதிபதியான ஒரு வீடு ஐந்தாம் வீடு. அதனால இவர்களுக்கு காதல் எண்ணங்கள் சற்று அதிகமாகவே இருக்கும். நல்ல மனம், நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடிய வீடு இந்த ஐந்தாம் வீடு. சுக்கிரன் ஒரு சுப கிரகம், அதுலேயும் சந்தோஷம், மகிழ்ச்சி, சொகுசை கொடுக்கக்கூடியவர். அதனால இவர்களுடைய மனது எப்போதுமே கொஞ்சம் மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்கும். சிந்தனை எப்போதுமே ஓரளவுக்கு நல்ல ஒரு சிந்தனை கொண்ட மனிதர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். அதே போன்று அப்போ பத்தாம் இடம் துலாம் வந்து இதே மாதிரி சுக்கிரனுடைய இன்னொரு வீடாகிய பத்தாம் வீடா வரும். பத்தாம் வீடு என்ன தரும்? பத்தாம் வீடு தான் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், நல்ல உயர் பதவிகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம், நல்ல ஒரு தொழில் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், கர்மஸ்தானம். நம்ம வாழ்க்கையில பெரும்பகுதி வேலையில தான் செலவிடுறோம். அந்த வேலையில நம்ம என்ன நிலைமையில இருப்போம் அப்படிங்கிறத, நம்மளுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஆக ஐந்து பத்துன்ற இந்த இரண்டு சுபஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரன் தாங்க ராஜ யோகாதிபதி தன்மையை கொடுப்பார். அப்ப எப்ப கொடுப்பார்? சுக்கிரனுடைய திசையில தான் கொடுப்பார். சுக்கிர தசை வந்து இருபது வருடங்கள், முழுவதுமாக இருபது வருடங்களை கொண்டவர் சுக்கிரன். எந்த கிரகத்துக்குமே முழுசா இருபது வருஷம் கிடையாதுங்க. பதினெட்டு வருஷம் பத்தொன்பது வருஷம் அப்படின்னு சொல்லி மாறும். ஆனா சுக்கிரன் தான் இருக்கிறதுலே மிக அதிகமான தசா காலத்தை கொண்டவர், இருபது ஆண்டுகளை கொண்டவர். இந்த இருபது ஆண்டு சுக்கிர திசையில இவர்களுக்கு அதிகமான நன்மைகளை தருவார். சரிங்க, சுக்கிர திசை எனக்கு வரலையே, சுக்கிர திசை முடிஞ்சிருச்சே அப்படின்னா எல்லா தசா புத்திகள்லையும் ஒரு புத்தி சுக்கிர புக்தியா வருங்க. அந்த புக்தி குறைந்தது ஓர் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூணு வருட காலங்கள் வரைக்கும் கூட வரும். அந்த சுக்கிர புக்தி காலகட்டங்கள்ல இவர்களுக்கு அதிகமான நன்மைகளை அந்த சுக்கிரன் கொடுப்பார் இந்த மகர ராசி மகர லக்கணக்காரர்களுக்கு. சரி, எந்த இடத்துல இருந்து அதிகமான நற்பலன்களை தருவார்? முதல்ல லக்கணத்திலேயே ராசியிலேயே, அதாவது மகரத்திலேயே இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஏன்னா சனியின் வீடுகள் சுக்கிரனுக்கு நட்பு வீடுகள் அப்படின்ற அடிப்படையில இந்த மகரமாகிய இந்த சனியின் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். அதோடு சேர்ந்து சுக்கிரன் ஒரு சுப கிரகம் அப்படிங்கறதுனால இவர்களுக்கு நல்ல ஒரு மனது சிந்தனை செயல்பாட்டை இந்த இடத்துல கொடுப்பார். நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுப்பார், நல்ல ஒரு செல்வத்தை கொடுப்பார். ஆளே பார்க்கறதுக்கு கொஞ்சம் கவர்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஏன்னா சுக்கிரன் தான் கவர்ச்சியை குறிக்கக்கூடியவர்கள். பார்த்தாலே ஒரு அழகான தோற்றம் இருக்கும் இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது. அடுத்ததாக இரண்டாம் பாவகமாகிய குடும்பஸ்தானத்துல வந்து சுக்கிரன் அமரும் போது நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையுங்க. சுக்கிரன் வந்து ஒரு சுப கிரகம். அவர் எந்த இடத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த இடத்தை வளர்த்துவார் அப்படிங்கிற அடிப்படையில தனம் வாக்கு குடும்பஸ்தானமாகிய இந்த இரண்டாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவார். ஏன்னா சுக்கிரன் தான் வந்து களத்திரக்காரகன், திருமணத்துக்கு காரணமான கிரகம், குடும்பத்திற்கு காரணமான கிரகம். அப்படி இருக்கும்போது அந்த சுக்கிரன் அந்த அவருடைய காரகத்துவத்துக்கு ஒத்து போகக்கூடிய இந்த குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் வீட்டிலேயே வந்து அமரும் போது அருமையான குடும்பம் அமையும். இந்த இடத்துல நட்பு நிலையில தான் இருப்பார் சனியோட வீட்டுல அப்படிங்கிறனால ஓரளவுக்கு அதிகமான நற்பலன்களையே தருவார். அடுத்ததாக மூன்றாம் பாவகம். இந்த இடத்துல மூன்றாம் பாவகமாகிய மீனத்துல சுக்கிரன் வரும்போது உச்சமாயிருவாருங்க. ஒரு சுபகிரகம் உச்சமாவது ரொம்ப நல்ல பலன். அங்கிருந்து நேராக மூன்றாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால தந்தை பூர்வீக சொத்துக்கள், தாத்தா பாட்டி இது மாதிரி தந்தை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான நற்பலன்களை கொடுப்பார். நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் அந்த இடத்துல இருக்கும்போது பாக்கியஸ்தானத்தோடு உச்சமாய் தொடர்பு கொள்றதுனால.
ஆனா சுக்கிரனுக்கு மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அவர் இந்த இடத்துல உச்சமாக இருந்து மறைவதனால பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்காதுங்க. உச்ச பலமே இந்த இடத்துல அதிகபட்ச பலமாக இருக்கும் அப்படிங்கிறனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் அதிகமான நற்பலன்களையே தருவார். அதோடு இந்த இடத்துல திக்பலத்திற்கு அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால அந்த பலமும் சேர்ந்து இந்த இடத்துல அதிகமான ஒரு நற்பலன்களை செய்யக்கூடிய ஒரு தன்மையில இந்த இருப்பார். ஜாதகர் மூன்றாம் பாவமாகிய விஜய வீரிய தைரிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால எப்பவுமே கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை நிறைந்த ஒரு நல்ல மனிதர்களாகவே இருப்பார்கள். அடுத்ததாக நாலாம் பாவத்துல வந்து அமரக்கூடிய சுக்கிரன் செவ்வாயுடைய வீடு, பெரிய அளவுல நட்பு வீடு கிடையாது அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த இடத்துல பரிபூர்ண திக்பலத்தில் இருப்பார். ஸ்தான பலத்துக்கு இணையான திக்பலத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவார். நாலுல சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன நடக்கும்? மூணுல இருந்துக்கும் போது அதிகமான தங்கச்சி, தம்பி, அது மாதிரி இளைய சகோதரர்களை அதிகமாக கொடுப்பார். அதிலும் பெண் கிரகம் அப்படிங்கிறதுனால தங்கச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நாலாம் பாவத்துல வரும்போது தாயார் ஸ்தானம், வண்டி வாகன ஸ்தானத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நல்ல ஒரு தாயாரை கொடுப்பார். தாயாருக்கு இந்த ஜாதகர்னால அதிகமான நன்மைகளை கொடுப்பார். ஜாதகருக்கு தாய் மூலமான அதிகமான செல்வத்தை கொடுப்பார். இங்கிருந்து நேராக பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிரனுடைய இந்த டெக்டைல்ஸ், பெண்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள், அழகு சாதன பொருட்கள், வண்டி வாகனம், சொகுசு பங்களா, வீடு, இது மாதிரி துறைகள்ல இவர்களுக்கு வேலையை கொடுப்பார். ஒரு சுப கிரகமாக இருந்து கொண்டு திக்பலத்தோடு நான்காம் பாவத்தில் இருப்பது இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்மைகளை தரும். அடுத்ததாக ஐந்தாம் பாவத்திலே தன்னுடைய ரிஷப வீட்டிலேயே வந்து ஆட்சியாகக்கூடிய இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவாருங்க. ஏன்னா சுபர்கள் திரிகோணங்களுக்கு அதிபதியாக இருக்க வேண்டும், பாவர்கள் கேந்திரங்களுக்கு அதிபதியாக இருக்க வேண்டும்ன்ற ஒரு மூல விதியின் அடிப்படையில இந்த ஐந்தாம் பாவகமாகி இந்த திரிகோண ஸ்தானத்திற்கு அதிபதியாகி அங்கேயே ஆட்சியாகக்கூடிய இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவார். ஏன்னா இந்த இடம் வந்து ஒரு சுபஸ்தானம், அங்க வந்து ஒரு சுப கிரகம் வந்து உட்காரும் போது அந்த இடம் அதிகமான மேன்மையை அடையும். ஒன்று ஐந்து ஒன்பதுன்ற இந்த மூன்று திரிகோண ஸ்தானங்களும் ஒரு ஜாதகத்திற்கு ஒரு தூண்களை போன்றது. மூன்று தூண்களும் ஸ்ட்ராங்கா இருக்கும்போது அந்த ஜாதகர் எந்த விதத்திலுமே குறைஞ்சு போக மாட்டார். அந்த அடிப்படையில் இந்த ஐந்தாம் ஸ்தானத்தில் வந்து ஆட்சியாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவதோடு இந்த இடத்துல அதிகமான பெண் குழந்தைகளையும் கொடுப்பார். ஏன்னா ஐந்தாம் வீடு சுக்கிரனின் வீடாகி அங்கு சுக்கிரனே ஆட்சி பலத்தோடு அமர்ந்து இருக்கும் போது குழந்தைகள் பாக்கிய ஸ்தானமாகி இந்த ஸ்தானத்துல அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சுப கிரக தொடர்பு, குருவுடைய தொடர்பு, இது போன்ற ஆண் கிரகங்களுடைய தொடர்பு இந்த இடத்துல கிடைக்கும் போது அதிகமான ஆண் குழந்தைகளையும் கொடுப்பார். மொத்தத்துல ஒரு குறைவில்லாத ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார் இந்த ஐந்தில் இருக்கும் பொழுது. நல்ல அதிர்ஷ்டம், நல்ல ஒரு மனது, நல்ல ஒரு சிந்தனை, செயல்பாடு, காதல் போன்ற அனைத்து நல்ல சுகபோக விஷயங்களையும் கொடுப்பார். அப்போதுதான் திக்பலத்தில் இருந்து விலகி இருக்கிறார் நான்காம் ஸ்தானத்தில் இருந்து அப்படிங்கும்போது கொஞ்சம் திக்பலம் நிறைந்த கிரகமாக தொண்ணூறு சதவீத திக்பலத்திலேயும் இருப்பார். அப்படிங்கிறதுனால கூடுதலான நன்மைகளை செய்வார் இந்த இடத்துல இருக்கும் பொழுது. அடுத்ததாக ஆறாம் பாவகத்துல வந்து மிதுன வீட்டுல புதனின் வீட்டுல வந்து அமரக்கூடிய இந்த சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. ஆறாம் வீடு மறைவு ஸ்தானம், அங்க போய் மறைஞ்சிட மாட்டாரா அப்படின்னா சுக்கிரனுக்கு ஆறாம் ஸ்தானம் பெரிய மறைவு ஸ்தானம் இல்லை காரக அடிப்படையில். அவர் தன் வீட்டுக்கு இரண்டில் தான் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால அந்த பாவக பலனையும் ஓரளவுக்கு செய்யக்கூடியவராகவே இருப்பார். அங்கிருந்து நேராக பனிரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வார் பார்வை அடிப்படையில் அப்படின்றதுனால வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். நல்ல ஒரு ஆரோக்கியமான கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பார் இந்த இடத்துல இருக்கும் பொழுது. ஆறாம் பாவகம் தான் கடன், நோய், எதிரி ஸ்தானம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல சுபகிரகம் போய் அமரும் போது அந்த பாவகம் ஓரளவுக்கு மேன்மை அடையுன்ற அடிப்படையில் அந்த விஷயங்கள்ல இவர்களுக்கு நல்லது நடக்கும். கடன் வாங்கி வீடு கட்டுதல், இது போன்ற சுப கடன்களாக வண்டி வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்காக இஎம்ஐ போட்டு வாங்குறது, இது மாதிரி நல்ல கடன்களாக கொடுப்பார் அந்த இடத்துல ஆறாம் பாவத்துல நட்பு ஸ்தானத்துல இருக்கிறதுனால. அடுத்ததாக ஏழாம் பாவகம் ஆகிய கடகத்துல பகை ஸ்தானத்துல தாங்க இருப்பார். இருந்தாலும் கூட இன்னொரு கேந்திர ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல நன்மைகள் இருக்கும். அதோடு ஏழாம் பாவகம் தான் மனைவி, வாழ்க்கை துணை போன்ற கலஸ்தர விஷயங்களை குறிக்கக்கூடியது. அந்த இடத்திலே கலஸ்தரக்காரகனாகிய இந்த சுக்கிரன் வந்து அமரும் போது அதிகமான ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை அமையுங்க. நல்ல ஒரு கணவன் மனைவி அமைவார்கள், நல்ல பங்குதாரர்கள் அமைவார்கள். இது போன்று தன்னோடு பார்ட்னராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர்களாக இந்த இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது இருப்பார்கள். ஏனென்றால் சுக்கிரன் ஒரு சுபர். அவர் பகையாகவே இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். தனக்கு கொஞ்சம் வலு குறையுதுன்னா கூட அந்த ஸ்தானம் வலுவடைகிறது ஏழாம் பாவகம். அதனால இது போன்ற விஷயங்கள்ல அதிகமான நன்மைகளை கொடுப்பார் ஏழில் இருக்கக்கூடிய சுக்கிரன். அடுத்ததாக எட்டாம் பாவகமாகிய சிம்மத்துல இருப்பது அப்படி ஒன்றும் நல்லது இல்லைங்க. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் வந்து சூரியனுடைய வீடு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பகைத்தன்மையிலேயே இருப்பார். அதோடு எட்டாம் பாவத்துல சுக்கிரன் முழுவதுமாக மறைவார் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சுபர்களின் தொடர்பு கிடைக்கும் போது அதிகமான நன்மைகளை தருவார். எட்டாம் பாவகம் ஒரு மறைவு ஸ்தானம். அதனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் வெளி மாநிலங்களில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். மறைந்து வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். அங்கிருந்து நேராக இரண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவற்றிலெல்லாம் நல்ல மேன்மைகள் இருக்கும். ஆனா சுக்கிரன் தான் மறைவதனால ஒரு சில ஆஹ் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தாமத திருமணம் போன்றவற்றை இந்த இடத்தில் இருக்கும்போது கொடுப்பார். இருந்தாலும் கூட சுபர்களின் தொடர்போடு இருக்கும்போது இந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்களையே தருவார். ஒன்றும் பெரிய கெடுதல்கள் இருக்காது. அடுத்ததாக ஒன்பதாம் பாவகமாகி இந்த கன்னியில வரும்போது புதனுடைய வீட்டுல இந்த சுக்கிரன் நீசமாயிருவாருங்க. என்ன இருந்தாலும் சுக்கிரன் வந்து ஒரு ஸ்தான பலத்தோடு இருக்க வேண்டிய ஒரு கிரகம். ஏன்னா அவர் ராஜ யோகாதிபதின்ற அந்தஸ்துல இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரகம் எப்போதுமே ஆட்சி, உச்சம், திக்பலம் போன்ற வலுவான நிலைகளிலே இருக்க வேண்டும். இது போன்ற நீச நிலையில் இருப்பது நல்லதல்ல. இருந்தாலும் கூட அவர் இந்த இடத்துல ஒன்பதாம் பாவத்துல தான் வந்து நீசமாகிறார் அப்படிங்கிறனால இந்த இடத்துல மறைய மாட்டார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோண ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த இடத்துல நல்ல பலன்களையே தருவார். இந்த இடத்துல அந்த புதனுடைய வீடு அப்படிங்கிறனால அந்த இடத்துல புதன் ஆட்சியும் உச்சத்தோடு இருப்பார். அவரோடு இணைந்து நீச்சபங்கமாக இருப்பது மிகவும் சிறப்பான ஒரு நிலை. அப்படி இருக்கும் பொழுது இரண்டு சுபர்கள் அந்த இடத்தில் இருக்கிறார்கள், புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது தந்தைக்கு மிக அதிகமான நற்பலன்களை தருவார். தந்தை வழியில பெரிய அளவிலான சொத்துக்களை தருவார். இந்த இடத்துல இருக்கும்போது நீசமாக இருந்தாலும் நீச்ச பங்கத்தை அடைந்திருப்பது மிகப்பெரிய மேன்மை. அடுத்ததாக பத்தாம் பாவத்திலேயே தன்னுடைய வீட்டிலேயே துலாத்திலேயே வந்து அமரக்கூடிய இந்த சுக்கிரன் இந்த இடத்துல அதிகமான வலுவோடு இருப்பாருங்க. ஏன்னா துலாம் வந்து அவருக்கு ஆட்சி வீடோடு சேர்ந்து மூலத்திரிகோண வீடும் ஆகிறது. அதனால கூடுதலான வலுவிலேயே இருப்பார். இருந்தாலும் இந்த இடத்துல திக்பலத்தை இழந்திருப்பார் அப்படின்னாலும் கூட ஆட்சியாக இருப்பதே அவருக்கு போதுமான நற்பலன்களை தருவதற்கான ஒரு ச ஒரு வலிமையோடு இருப்பார். இந்த இடத்துல இருக்கும்போது அவருடைய சுக்கிரனுடைய காரகத்துவ தொழில்களாகிய பெண்கள், அந்த ஜவுளி, அந்த ஆடம்பரமான பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், வண்டி வாகனம், அதிகமான வீடு, பெரிய பங்களா, இது போன்ற விஷயங்கள்ல பெரிய அளவிலான லாபத்தை கொடுப்பார் ஜாதகருக்கு. இந்த தொழில்களை இவருக்கு கொடுப்பார் வலுவாக இருக்கும் பொழுது. கேந்திரஸ்தானத்தில் இருப்பதனால ஓரளவுக்கு வலு பொருந்தியவராகவே இருப்பார் இந்த இடத்தில் இருக்கும் சுக்கிரன். அடுத்ததாக பதினொன்றாம் ஸ்தானம் ஆகிய விருச்சகத்தில் இருக்கும்போது பெரிய அளவில் நட்பு நிலைமையில இருக்க மாட்டாருங்க. இருந்தாலும் கூட அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறனால இந்த இடத்துல ஓரளவுக்கு நல்ல பலன்களே இருக்கும். ஐந்தாம் அதிபதியாகி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தான அதிபதியாகி பதினொன்றாம் ஸ்தானமாகிய லாபஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில தொழில் மற்றும் வேலை காரணமாக அதிகமான லாபத்தை கொடுப்பார் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது. சுபர்களின் தொடர்பு ஏற்படும் போது அதிகமான நற்பலன்கள் இருக்கும். பதினொன்றுல இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களாகிய அண்ணா, அக்கா போன்றோடைய அதிகமான அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த பதினொன்றில் சுக்கிரன் இருப்பவர்கள். அடுத்ததாக பனிரெண்டாம் ஸ்தானமாகிய இந்த தனுசு வீட்டில் வந்து அமரக்கூடிய சுக்கிரன் பகை வீடு அப்படின்னு சொன்னாலும் கூட, பனிரெண்டாம் வீடு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் கூட சுக்கிரனுக்கு பனிரெண்டாம் இடம் மறைவு இல்லை. ஏன்னா பனிரெண்டாம் இடம் ஒரு நாளின் இறுதி படுக்கை அறையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். சுக்கிரன் தான் வந்து காதலுக்கு காமத்துக்கு காரணமான படுக்கை அறைக்கு காரணமான ஒரு கிரகம். அதனால அவரே வந்து அந்த இடத்துல சுபத்துவமாக அமரும் பொழுது அந்த பாவகம் மேன்மையடையுமே ஒழிய ஒன்றும் குறைவு ஏற்படாது அதுல. அதே போன்று மறைவு ஸ்தானமாக இருப்பதனால வெளியூர் வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார் இந்த இடத்தில் இருக்கும்போது. பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக இருக்கிறதுனால வெளிநாட்டு வாசத்தை கொடுப்பார் இந்த இடத்தில் இருக்கும் பொழுது. அயன சயன போகஸ்தானம் ஆகிய இந்த பனிரெண்டாம் வீட்டுல சுபகிரகமாக சுக்கிரன் வந்து அமர்வது நல்ல பலன்களையே தரும். சரிங்க, யாரோட சேர்ந்திருந்து அதிகமான நற்பலன்களை தருவார், யாரோட சேரக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சந்திரனோட சேரும்போது சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவாருங்க. ஏன்னா சுக்கிரனும் சந்திரனும் ஒரே மாதிரியான திக்பல அமைப்புகளை கொண்டவர்கள். இருவருமே நாலாம் ஸ்தானத்துல தான் திக்பலத்தை பெறுவார்கள். இருவருமே பெண் கிரகங்கள். அதனால இருவருக்கும் ஒரு நல்ல ஒற்றுமை இருக்குது. இருவருமே சுபர்கள் அப்படிங்கும்போது இவர்கள் இருவரும் இணைவது அல்லது இருவரும் பார்த்து கொள்வது இது போன்ற அமைப்புகள் அதிகமான நன்மைகள் இருக்கும். அதுலயும் சுக்கிரனும் சந்திரனும் இணையும் போது சந்திரன் கொஞ்சம் ஒளி குறைந்த நிலைமைகளில் இருப்பார். ஏன்னா அமாவாசையை ஒட்டி நெருங்கி வரும்போதுதான் அவர் வந்து சுக்கிரனோடு இணைய முடியும். ஆனா சுக்கிரனை பார்க்கும் பொழுது அவர் பௌர்ணமியை ஒட்டிய நிலையில் இருப்பார். அதனால இங்கு சுக்கிரனோடு இணைவதை காட்டிலும் சுக்கிரனை பார்ப்பது நல்லது. அதே மாதிரி சுக்கிரனோடு இணையும் போதும் அவர்கள் இருவரில் யாரானும் ஒருவர் ஆட்சியாக உச்சமாகவோ இருக்கும் பொழுது அவர்களுடைய இணைவு அதிகமான நற்பலன்களை தரும். இந்த இடத்துல இரண்டு சுபர்கள் இணைகிறார்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த ஸ்தானம் வலுப்பெறும், அது இருக்கும் இடம். அதே போன்று அடுத்து குருவும் சுக்கிரனும் இணைவது. குருவும் சுக்கிரனும் இணைவது அவ்வளவு நல்லது இல்லைங்க. ஏன்னா இருவருமே எதிரெதிர் தன்மைகளை கொண்டவர்கள். சுக்கிரன் வந்து அசுர குரு, குரு பகவான் வந்து தேவகுரு. அதனால இரண்டு தேவகுருவும் அசுர குருவும் இணைவது அப்படி நல்லதல்ல. ஆனா இருவருமே சுபர்கள் அப்படிங்கிற அடிப்படையில குரு வந்து சுக்கிரனை பார்ப்பது நல்லது. சுக்கிரன் வந்து குருவை பார்ப்பது கடினம். ஏன்னா சுக்கிரனுக்கு ஒரே ஒரு பார்வை, ஏழாம் பார்வை. அப்போது குருவை பார்க்கணும்னா குரு ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது இருவரும் சம சப்தமாக மட்டுமே பார்த்து கொள்ள முடியும். அப்படி பார்க்கும்போது ரெண்டு எதிரிகள் தன்னைத்தானே பார்த்து கொள்கிறார்கள் அப்படிங்கிற அடிப்படையில அது கொஞ்சம் பலத்தை குறைக்கலாம். ஆனா குருவிற்கு சிறப்பு பார்வைகள் உண்டு. குரு ஐந்து ஒன்பதாம் பார்வைகளின் மூலமாக இந்த சுக்கிரனை பார்க்கும் பொழுது சுக்கிரன் மட்டுமே அதிகமான வலுவை பெறுவார். குரு எந்த ஒரு வலுவையும் இந்த இடத்தில் பெறமாட்டார். ஏன்னா அவருக்கு பார்வை கிடைக்கல, அவர் தான் சுக்கிரனை பார்க்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில சுக்கிரன் அதிகமான நற்பலன்களை தருவார் இந்த இடத்துல இருக்கும் பொழுது. குருவின் பார்வையில சுக்கிரன் இருப்பது நல்லது. அதே போன்று புதனோடு இணைவது. சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் நண்பர்கள், இருவருமே சுப கிரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில புதனோடு சுக்கிரன் இணைவது எப்போதுமே நற்பலன்களை தாங்க தரும். அதுல யாருக்கு தரும்? அதுல புதனுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே தரும். ஏன்னா புதனை மிஞ்சிய ஒரு சுபர் சுக்கிரன் இயற்கையிலே. அதனால இருவரும் இணையும் போது அதிகமான நற்பலன்களை பெற்றுக்கொள்பவர் புதனாகத்தான் இருக்கும். ஆனாலும் சுக்கிரனும் இந்த இடத்துல ஒரு நல்ல கோளோடு தான் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில நற்பலன்களையே தருவார். அதிலும் சுக்கிரன் உச்சமாக இருந்து புதன் நீசமாக மிதுனத்தில் இந்த மாதிரி இருக்கும் பொழுது, மீனத்தில் இருக்கும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம்ன்ற அடிப்படையில அதிகமான நன்மைகளை தருவார் புதனுடைய காரகத்துவங்களின் அடிப்படையில. அடுத்ததாக சுக்கிரனும் செவ்வாயும் இணைவது. செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம், செவ்வாய் வந்து ஒரு முக்கால் பாவர், சுக்கிரன் வந்து ஒரு முழு சுபர். அப்படிங்கும்போது இவர்கள் இருவரும் இணையும் பொழுது என்ன நடக்கும்? பலம் குறையுமா? சுக்கிரனுக்கு குறையாது. ஆனா இந்த இடத்துல பிருகு மங்கள யோகம் அப்படின்ற ஒரு நல்ல யோகமாக மாறி இந்த இடத்துல அதிகமான நன்மைகளை தரும் இந்த சுக்கிரன். செவ்வாயின் காரகத்துவ தொழில்கள் என்னென்ன? கட்டிடம், விளையாட்டு, நெருப்பு, அதிகாரம், மருத்துவம், இது மாதிரி துறைகள்ல சுக்கிரனுடைய காரகத்துவங்களின் அடிப்படையில இரண்டும் கலந்த மாதிரி துறைகள்ல அதிகமான நன்மைகளை தருவார். செவ்வாய் வந்து ஆயுதங்களை குறிக்கக்கூடிய கிரகம், மிஷினரியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படி இருக்கும்போது அவர் இந்த சுக்கிரனோடு சேரும்போது டெய்லரிங் மாதிரி மிஷின்களின் மூலமாக துணிகளை தேய்த்தல், ஊசி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துதல், இது போன்று டெய்லரிங் சார்ந்த துறைகளின் மூலமாக நன்மைகளை தருவார். அதே போன்று இவர்கள் இருவருமே இணையும் போது கட்டிடத்துறையிலான அதிகமான வேலைகளை தருவார். இது போன்ற சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த காரகத்துவங்களின் வழியாக நன்மைகளையும், சுக்கிரனுக்கு இந்த செவ்வாய்க்கும் குருவின் பௌர்ணமி சந்திரனின் இன்னொரு சுபர்களின் தொடர்பு கிடைக்கும் போது இராணுவம், அதிகாரம், காவல்துறை, மருத்துவம் இது போன்ற துறைகளில் செவ்வாய் அதிக சுபத்துவமாகி அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே அதிகமான நற்பலன்களை தருவார் இந்த துறைகள்ல. அதனால சுக்கிரனோடு செவ்வாய் இணைவது செவ்வாய்க்கு நல்லது, சுக்கிரனுக்கு ஒரு சிறிய பங்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் அதுவும் ஒரு யோகமாகவே செயல்படும் சுக்கிரனுக்கு. பிருகு மங்கள யோகம் அப்படின்ற அடிப்படையில அது ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு மங்கள யோகமாகவே இருக்கும். அடுத்ததாக சூரியனும் சுக்கிரனும் இணைவது. சூரியனும் சுக்கிரனும் ஒருவரை ஒருவர் ஒருபோதும் பார்த்து கொள்ள முடியாது. ஏன்னா முக்கூட்டு கிரகங்களாகிய சூரியன், புதன், சுக்கிரன் ஒன்றாகவே சுற்றுவார்கள் அப்படிங்கிறதுனால அவர்கள் எதிர்த்து நின்று சூரியனையோ புதனையோ பார்ப்பது சுக்கிரன் அப்படிங்கிறது நடக்காத ஒரு காரியம். ஆனா சுக்கிரனும் சூரியனும் இணையலாம். அப்படி இணையும் போது என்ன நடக்கும்? அஸ்தங்க தோஷத்தை பெறுவார் சுக்கிரன். புதனுக்கும் சுக்கிரனுக்கும் அஸ்தங்க தோஷம் இல்லை என்று சொன்னாலும் கூட அதில் அதிகமான மூல நூல்கள் புதனுக்குத்தான் அஸ்தங்க தோஷம் இல்லைன்னு சொல்லுது. சுக்கிரனுக்கு ஓரளவுக்கு அஸ்தங்க தோஷம் இருப்பதாகவே கருதப்படுகிறது. அதனால சூரியனோடு அவர் நெருங்கி இணையாமல் இருப்பதே நல்லது. ஒரு குறிப்பிட்ட அளவு இடைவெளி டிகிரி வித்தியாசத்தோடு அவர் இணையும் பொழுது அது சூரியனுக்கு நன்மைகளை தரும், சுக்கிரனுக்கும் பெரிய கெடுதல் இல்லாமல் இருக்கும். ஆனால் இருவருமே ரொம்ப நெருங்கி அஞ்சு டிகிரி எட்டு டிகிரின்ற மாதிரி நெருக்கத்தில் வரும் பொழுது சுக்கிரன் அந்த இடத்தில் அஸ்தங்கமாகி விடுவார். அதனால அவர்களுடைய பலன் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் சுக்கிரனை புதன் அவரோடு இணைவது, குரு பார்ப்பது, வளர்பிறை சந்திரன் பார்ப்பது, இது போன்ற அமைப்புகள்ல இழந்த வலுவை சுக்கிரன் மீண்டும் திரும்ப பெறுவார் இந்த இடத்துல. அடுத்ததாக சுக்கிரன் சனி பகவானோடு இணைவது. சுக்கிரன் ஒரு சுபர், முழு சுபர். அதிலும் சனி பகவான் வந்து முழு பாவர். அவர்கள் இணைவனும் இணைவது நல்லது இல்லைங்க. சனியும் சுக்கிரனும் இணையும் போது என்ன ஆகும்? அதிகமான வயது வித்தியாசம் உள்ள ஒரு வாழ்க்கை துணை அமையும். எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் ஐந்து வயது வித்தியாசம், பத்து வயது வித்தியாசம், பதினைந்து வயது வித்தியாசம், அது போன்று கணவன் மனைவிக்குள்ள ஒரு வயது வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வந்து இளம் வயது பெண்ணையோ ஆணையோ குறிக்கக்கூடிய ஒரு இளமையை குறிக்கக்கூடியவர், கவர்ச்சியை குறிக்கக்கூடியவர். ஆனா சனி பகவான் வந்து முதுமையும் வயதான தோற்றத்தையும் குறிக்கக்கூடியவர். அவர்கள் இணைவது இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணாது. அதனால சனியும் சுக்கிரனும் இணைவது பெரிய அளவில் நற்பலன்களை தராது சுக்கிரனுக்கு. ஆனா சனிக்கு நல்லது. ஏன்னா சனி சுபரோடு இணைகிறார் அப்படிங்கிற அடிப்படையில தான் வலுவாகி சுபத்துவத்தை பெறுகிறார். அதிலும் ஆட்சி உச்சமாக துலாம் மாதிரி இடங்கள்ல இருக்கும் பொழுது சனி உச்சமாக இருப்பார், சுக்கிரன் ஆட்சியாக இருப்பார். அப்போது அவரோடு இணையும் போது சனி பகவான் அதிகமான நன்மைகளை தருவார். சுக்கிரனால் பார்க்கப்படும் போதும் சனி பகவான் அதிகமான நன்மைகளை தருவார். அடுத்ததாக சுக்கிரன் ராகு கேதுக்களோடு இணைவது. சுக்கிரன் கேதுவோடு இணைவது ஒன்றும் பெரிய கெடுதல் இல்லைங்க. ஆனா ராகுவோடு இணையக்கூடாது. ராகு ஒரு இருள் கிரகம், பச்சோந்தி கிரகம். தன்னோடு இணையும் கிரகத்தின் காரகத்துவங்களை பறித்து தன்னுடைய ராகு திசையில தான் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால சுக்கிரனும் ராகுவும் இணைவது ராகு திசை நல்லா இருக்கும், சுக்கிர திசை கெட்டு போயிடும். உங்களுக்கு எந்த திசை ஃபர்ஸ்ட் வருது அப்படிங்கிறது அடிப்படையில தான் இது யார் நன்மையை தருவார் அப்படிங்கிறது. அதே போன்று சுக்கிரனுடைய காரகத்துவங்களையும் இந்த இடத்துல ராகு கொஞ்சம் சேதப்படுத்துவார். அப்படிங்கிறனால ராகுவோடு சுக்கிரன் சேராமல் இருப்பதே நல்லது. அப்படியும் சேர்ந்திருந்தாலும் குருவாலேயோ அல்லது வளர்பிறை சந்திரனாலேயோ புதனாலேயோ இணைவது அல்லது பார்க்கப்படுவதனால இந்த தோஷம் கொஞ்சம் நிவர்த்தியாகும் ராகுவோடு சுக்கிரன் இணைவது. ஆனா கேதுவோடு சுக்கிரன் இணைவது இந்த இடத்துல ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரும். கேதுவோடு இணையும் போது சுக்கிரன் பெரிய அளவில் சேதப்பட மாட்டார். அவருடைய காரகத்துவங்கள் அப்படியே இருக்கும். சுக்கிரனுடைய நல்ல தன்மைகளை கேது இந்த இடத்துல பெருக்கி தருவார். அதனால சுக்கிரனோடு கேது சேருவது நற்பலன்களையே தரும். பெரிய அளவில் அதனால ஒன்றும் கெடுதல் இல்லை. சரிங்க, இப்ப மகர லக்கணம் மகர ராசிக்கு ராஜயோக அதிபதியாகிய இந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருந்து அதிகமான நன்மைகளை தருவார், யாரோட சேர்ந்திருந்து அதிகமான நன்மைகளை தருவார், யாரோட சேரலாம் சேரக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல கேளுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போன்று இன்னொரு நல்ல வீடியோவை சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.